என் அன்பு பிள்ளையே, உன்னிடத்தில் உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை நேரடியாக சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை இப்பொழுது என்னிடத்தில் ஒரு வேண்டுதலாக வைத்திருக்கின்றார்கள். அந்த வேண்டுதலை பற்றி இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இந்த அப்பனுக்கு வந்துவிட்டது. நீ நினைக்கலாம், அப்பா, என்னுடைய துணை உன்னை நம்பி உன்னிடத்தில் சொன்ன ஒரு விஷயத்தை நீ எப்படி ரகசியம் காக்காமல் வெளியில் சொல்ல துணிந்து விட்டாய் என்று கேட்கலாம். என் தங்கமே, இத்தனை நாட்களும் அது ரகசியமாகத்தான் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற மனநிலையில் இந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை உன்னால் உணர முடியும் என்கின்ற காரணத்தால் தான் இந்த அப்பன் நான் உன்னிடத்திலே இந்த விஷயத்தை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சில நேரங்களில் சில சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டமாக இருக்கும். அதன் காரணமாக உடனே உன் வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற பிடிப்பு என்பது இல்லாமல் போய்விடும். இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்கின்ற மனநிலைக்கு எல்லாம் நீ வந்து விடுகிறாய் அல்லவா? இது போன்ற மனநிலையில் நீ இருக்கும் பொழுது இந்த அப்பன் அதனை பார்த்து கொண்டு அப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா? இது போன்ற மனநிலையில் நீ இருக்கும் பொழுது இந்த அப்பன் அதனை அப்படியே பார்த்து கொண்டு விட்டுவிட முடியாதல்லவா? ஏனென்றால் என் குழந்தை வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மனநிலையை கொண்டு வந்து சேர்க்கிறது. சில நாட்கள் எல்லாமே நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது. நம் வாழ்க்கை மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கின்றது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். மற்றொரு பக்கம் கஷ்டம் வந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையே வேண்டாம், இதை விட்டு விலகிச் சென்று விட வேண்டும் என்று நினைக்கின்றாய். என் செல்லமே, வாழ்க்கை என்ற பயணத்திற்குள் வந்துவிட்ட பிறகு ஒரு துணை உன்னை நம்பி இருக்கும் பொழுது என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நஷ்டம் வந்தாலும் அதனை நீ ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். என் தங்கமே, கஷ்டம் வந்தால் வாழ்க்கையை விட்டு ஓட நினைப்பதும், சந்தோஷம் வந்தால் வாழ்க்கையை வாழ நினைப்பதும் நியாயமற்றது என்பதை புரிந்து கொள். என் செல்லமே, சூழ்நிலைக்கேற்ப யாரும் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளக்கூடாது. என்னாலும் இதுதான் வாழ்க்கை என்று முடிவான பிறகு அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும். கஷ்டம் வருவது அந்த வாழ்க்கையில் ஒரு அங்கம்தான் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் வாழ்க்கையே கஷ்டமாகிவிட்டது என்று நினைக்கக்கூடாது. உன்னுடைய எண்ணங்கள்தான் இன்று இந்த அப்பனை அந்த ரகசியத்தை உடைக்க வைத்திருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இங்கு இருக்கிறவர்கள் எல்லோரும் ஒருவருடைய மனதினை பார்ப்பது கிடையாது. யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதும் கிடையாது. மாறாக அந்த சூழ்நிலையில் அங்கு என்ன நடக்கிறதோ அதை வைத்து அவர்கள் யார் என்பதை தீர்மானித்து விடுகிறார்கள். உண்மையில் நல்ல குணங்கள் கொண்டவர்களை கூட சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக அவர்களை கெட்டவர்களாக உன் முன்னால் சித்தரித்து காட்டி விடுவார்கள். என் தங்கமே, இது போன்றல்லவா வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இதுபோன்று உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது உனக்கு மிகவும் வேதனைகளை கொடுத்திருக்கிறது என்பதை நான் உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்ன நடந்தாலும் சரி, இதுவரை உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, எல்லாவற்றையுமே முதலில் நீ கடந்து வர பழக வேண்டும். இப்பொழுது சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்ததாலோ என்னவோ உன்னுடைய வாழ்க்கை துணை சிறிது மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார். என் தங்கமே, அவர்கள் என்னிடத்தில் சொன்ன ரகசியம் என்னவென்றால், கருப்பன் சொல்கிறேன், நீ ஒரு நிமிடம் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உன்னுடைய துணையை நினைத்து கொண்டு நிச்சயமாக இதை கேள். அப்பன் சொல்கின்ற வாக்கில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். உன்னுடைய துணையானது என் முன்னால் வந்து நின்று கொண்டு சொன்ன விஷயங்கள் என்ன தெரியுமா? அப்பனே கருப்பா, நான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்னுடைய மனதிற்குள் இந்த வாழ்க்கையை எப்படி எப்படி எல்லாமோ வாழ வேண்டும் என்று மிகப்பெரிய கனவுகளோடு இருக்கிறேன். என்னுடைய கனவு பலிக்கப் போகின்ற நேரத்தில் என்னை சுற்றி ஏதேதோ ஒரு விஷயங்கள் கஷ்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர முடியாமல் நான் தவித்து கொண்டிருந்தேன். அந்த சூழ்நிலையில் என்னுடைய வாழ்க்கை துணைதான் எனக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக நின்று கொண்டிருந்தார்கள். என்னுடைய முதுகெலும்பே அவர்கள்தான். அவர்கள் இல்லாமல் என்னால் இங்கே எதையும் செய்திருக்க முடியாது. ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த ஊக்கத்தினால்தான் நான் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டு இப்பொழுது வாழ்க்கையை கடந்து வந்திருக்கின்றேன். இப்பொழுது எனக்கும் அவர்களுக்கும் இருக்கின்ற சில கருத்து வேறுபாடுகளினால் பிரிவினைகள் அப்பப்பொழுது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த பிரிவினை என்பது என்னால் சிறிதளவு கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நானும் அவர்களை என்னிடம் எப்படி முரண்டு பிடிக்கிறார்களோ அதுபோலவே கோபத்தோடு இருப்பது மாதிரி காட்டி நானும் அவர்கள் என்னிடம் எப்படி முரண்டு பிடிக்கிறார்களோ அதை போலவே கோபத்தோடு இருப்பது போல நடித்து கொண்டிருக்கிறேன். நான் கோபப்படாமல் சென்று விட்டால் எனக்கென்று உணர்ச்சிகள் இல்லை என்று அவர்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள். அதனால்தான் நானும் கோபப்பட்டது போலவே காட்டிக்கொள்கிறேன். எனக்கு கோபம் வந்து விட்டது, நான் அவர்களை உண்மையாக வெறுத்து ஒதுக்குகிறேன் என்று தானாகவே மனதிற்குள் நினைத்து கொண்டு அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்தால் கூட அது முடியாமல் போய்விடுகிறது. நானோ இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக எல்லா நாளும் இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறேன். ஆனால் அப்படி என்னால் முழுவதுமாக சந்தோஷத்தை அனுபவிக்க முடியவில்லை. எல்லாமே வெறுத்து விடுவது போல எனக்கு இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக மனநிறைவோடு வாழ வேண்டும் என்று தான் நினைக்கிறேன். சந்தோஷம் வரும் போகும், மனநிறைவு என்பது தன்னுடைய சொந்த மனநிலையை பொறுத்ததல்லவா? அதனால் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்காவிட்டாலும் மனநிறைவான வாழ்க்கையைத்தான் நான் தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன். என்னோடு சிறிது நேரம் மனம் விட்டு பேசி என்னுடைய அன்பை புரிந்து கொண்டார்களானால் நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றி கொடுத்து விடுவேன். ஒருவேளை என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவர்களுக்கு தவறாக இருப்பது போல தோன்றினால் அதற்கு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நான் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் என்ன மனதார நினைக்கிறார்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவையெல்லாம் சில காலமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது என்று வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார்கள். என் தங்கமே, அவர்களின் மனதில் இருப்பது மன நிறைவு, அவர்களுடைய தேவை மன நிறைவு என்றால் வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் அதை வைத்து நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அதுபோலதான் நம்மளுடைய வாழ்க்கையும் எதிர்காலத்தில் அமையும். எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்ல, மனநிறைவோடு இருக்க வேண்டும். அதற்கு எது கிடைக்கின்றதோ அதை பெரிதாக நினைத்து அதனோடு சேர்ந்து வாழ வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் வாழ்க்கையில் நடக்கின்ற சில கஷ்டங்களுக்காக அதை விட்டு ஒரு நாளும் ஒரு அடிகூட தள்ளி நிற்கக்கூடாது. அவர்கள் சொன்ன விஷயத்தில் முக்கியமானது, உன்னிடத்தில் கோபம் கொண்டாலும் மனதிற்குள் எதுவுமே ஒரு நாளும் வைத்து கொண்டது கிடையாது. என்னுடைய வாழ்க்கை துணை காலம் முழுவதும் என்னோடு தான் பயணிக்க வேண்டும். ஒரு நாளும் தீய எண்ணங்களை நான் அவர்களை பற்றி என்னுடைய மனதிற்குள் வளர்த்தது கிடையாது. அதனால் நான் எந்த அளவிற்கு அன்போடு அவர்கள் மீது இருக்கின்றேனோ அதே அளவுக்கு அவர்களும் அன்போடு என் மேல் இருக்க வேண்டும். அவர்கள் என்னை உயிராக வைத்திருக்கின்றார்களா என்பதை எனக்கு நீ நிரூபித்து காட்ட வேண்டும் என்றுதான் உன்னுடைய வாழ்க்கை துணை என்னிடத்திலே வேண்டுதல் வைத்திருக்கிறார்கள். நான் நிச்சயமாக என் குழந்தையே உன்னுடைய மனநிலையை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி புரிய வைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த விஷயங்கள் எல்லாமே உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்ற நம்பிக்கையையும் சேர்த்துதான் உனக்கு கொடுக்கின்றேன். நம்பிக்கை என்ற ஒன்று வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். ஒரு முறை அதை இழந்து விட்டால் மீண்டும் அதனை பெறுவது மிக கடினம். அதனால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் இருவரும் பேசி அதனால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் இருவரும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் பிரச்சனைகளை நாள்தோறும் வளர்த்து கொண்டே செல்லக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு நீ நினைத்தது போல இனிமையாகவே மாறும் என் செல்ல குழந்தையே. அதனால் நீ எதற்கும் கவலைப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். இப்பொழுது உன் வாழ்க்கை துணையின் வேண்டுதல்களை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்லிவிட்டேன். இனி நீ அதற்கு தகுந்தது போல நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவர்களும் உன்னை விரும்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன சண்டைகளுக்கும் சிறு சிறு துன்பங்களுக்கெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையையும் வாழ்க்கை துணையையும் நீ வெறுத்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த karuppan உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் இனி உனக்கானதாகவே மாறப்போகிறது. நீ நினைத்தது எல்லாம் நன்றாகவே நடக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.